அரசியல் வல்லுநர்கள் தான் பதில் சொல்லணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் அதை பற்றி பேசுறது நாகரிகமாக இருக்காது. என்னங்க என்னங்க அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்க திட்டம். அதை வந்து ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு இன்னைக்கு தங்கத்தோட விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்கின்ற நேரத்தில் அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தாலிக்கு தங்க திட்டம் கொண்டு வந்தாங்க. அது எல்லாராலும் பாராட்டப்படுகின்ற திட்டம். அதை இந்த ஆட்சியில கிடப்புல போட்டாங்க. அது உறுதியாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு உறுதியாக அதை செயல்படுத்தும். தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது, சந்தி சிரிக்கிறதுங்கிறது தொடர்ந்து எல்லாருக்கும் தெரியும். பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய துறையே இன்றைக்கு விசாரணை என்ற பேரில் கொலைகள்லாம் நடைபெறுகிறது. திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுங்கிறது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதையெல்லாம் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து இதெல்லாம் சரி செய்யப்படும்.
நீங்க கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லி சொல்றீங்க, பிஜேபி அதான் சொல்றாங்க. ஆனா வந்து இப்ப கூட்டணி அரசுல பங்கு தர நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாங்க.
நாங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும். திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தி எங்களது கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சினா பங்கு பெற அனைத்து கட்சிகளும் அதுல ஆட்சியில அதிகாரத்துல பங்கு பெற ஒரு நிலைமை இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள்.
கும்மிடிப்பூண்டி சிறுமி சிறுமி பாலியல் விவகாரத்துல இன்ன வரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கல.
காவல்துறை மும்முரமாக செயல்பட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும்.
நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க கூட்டணி மந்திரி சபை அப்படின்னு. ஆனா அது அதிமுக தரப்பு அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எடப்பாடி
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணினாலே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மத்தியில மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமரானப்ப அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரி சபை அமைத்தார்கள். அதேதான் தமிழ்நாட்டிலையும் கூட்டணி மந்திரி சபை உருவாகும். இதைதான் இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லி வர்றார்.
அது பங்கு பெற யாரு சார் இருப்பா?
இந்த கேள்வியை திரு அமித்ஷா அவர்கள்ட்ட கேட்கறதா சரியா?
பிரதமர் மோடி எதுவும் நீங்க சந்திக்க திட்டம் இருக்கா? இரண்டு நாள் சுற்றுப்பயணம் இங்க திருச்சி எதுவும் தமிழ்நாடு எதுவும் கேட்டிருக்கீங்களா?
இல்ல இல்ல நான் ஒண்ணும் இல்ல அது மாதிரி நான் ஒன்றும் அனுமதி எல்லாம் கேட்கல.
சார், உங்களுடன் ஸ்டாலின் அது மாதிரி சொல்லி ஒருங்கிணைப்போம் ஒன்றிணைவோம் தமிழ்நாடுலாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
திமுக மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லி அதுக்கான ஃபார்ம்லாம் வாங்கியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அவர் சொல்றதுக்கு காரணமே மக்கள் அவர்களோட திமுகவோட இல்லை, ஸ்டாலினோட இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அவர்கள் இது போல பேசி வருகிறார்கள். உண்மையில் திமுக அச்சத்தில் இருக்கு. எங்களது கூட்டணி பலப்படுவதை பார்த்து அச்சத்தில் இருக்கு. உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும்.
இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் விடுபட்டவங்க
இல்ல, மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதில் நாற்பது சதவீதம் பேருக்கு தான் சென்றடையுதுங்கிறது தான் மக்களுடைய எங்கே போனாலும் சொல்றாங்க. தேர்தல் வர்றதுனால அதில் என்ன அதிகப்படுத்தலாம்னு பார்ப்பாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்துக்கு. ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி உயர்வு, நீங்கள் பார்த்தீங்களா, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் பொருட்கள் விலை உயர்வு, இது போல பல விலைவாசி உயர்வுனால இந்த ஆட்சியால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாததுனால ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபா இந்த அரசாங்கம் கூட கொடுத்தாதான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கே இம்பாக்ட் இருக்கு.
ஓபிஎஸ் தனியா வந்து
கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு. எங்க கூச்சி கூட்டணி உறுதியாக பலப்படும், உறுதியாக திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம்.
ஓபிஎஸ் தலைவர் வந்து மற்ற கட்சிகளை அழைக்கிறாரு, எல்லாரும் நிராகரிச்சிருக்காங்க.
நீங்க எங்களுக்காக இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப கேட்கிறீங்களே தவிர இந்த ஆட்சியை பத்தி, இந்த மக்கள் விரோத ஆட்சி, இங்க போதை மருந்து கலாச்சாரம், நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கூட பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது. யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க, ஆனா கூலிப்படைகள் தான் உருவாக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்தால தான் கொலைகள். நீங்க சொன்னீங்க, இப்ப கூட நண்பர் கேட்டார், அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல போதை மருந்து புழக்கம் தான் அதிக காரணமாக இருக்கு. யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்ற குழந்தையிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க. இது போன்ற ஒரு இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லாம் செல்ற இடங்கள்லாம் எங்கிட்ட சொல்றாங்க. இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதை டைவர்ட் பண்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்கறது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
இல்ல, இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா இருநூத்தி பத்து இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம் திமுக சொல்றாங்க.
இருநூத்தி பத்து இடங்கள்ல உறுதியாக திமுக கூட்டணி தோற்க போகுது. அதுதான் திரு சண்முகம் அவர்கள் பேசுறப்பே தெரியுது. என்ன சொன்னாரு கம்யூனிஸ்ட் தலைவர், சிபிஎம் தலைவர்? தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம மக்களை நாம் சந்திக்க முடியாதுன்னு சொல்றாரு.
தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருக்கு சார் தமிழ்நாட்டுல, ரெண்டாவது இடத்துல இருக்கு. தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்கு இந்தியாவிலேயே. ஆனா ஒரு பக்கம் வருமானம் அதிகரிச்சாலும் அந்த கடன் சுமைங்கிறது முப்பது லட்சம் கோடிக்கு வந்துருக்கு.
இல்ல, தனிநபர் வருமானம் அதிகரித்ததுக்கு இது தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் காரணம் கிடையாது. அது இந்தியாவில் நடைபெறுகின்ற ஒரு மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிமுகமானதுனால தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் அதிகரித்து வருகிறது. இந்த ஆட்சியில என்ன வெளிநாட்டிலேருந்து முதலீடு கொண்டு வந்தாங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு, என்ன அதுல அதனால பலன் கிடைச்சிருக்கு, இன்றைக்கு வேலை வாய்ப்பை என்ன உருவாக்கியிருக்காங்க, அரசு ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கல, எவ்வளவு அரசு பணிகள் காலியா இருக்கு, அதெல்லாம் பள்ளிகள்லையும் ஆசிரியர் பணியிடங்கள்லாம் காலியா இருக்கு, அதையெல்லாம் நிரப்புவதற்கு எந்த முயற்சியும் இல்லை. ஒரு குடும்பம் மாத்திரம் இந்த ஆட்சியில செழிப்பா இருக்கு. அதான் உண்மை.
அதிமுக இருந்து அன்வர் அன்வர் ராஜா வந்து திமுக வந்து இருக்காரு. தனித்தனியா வர ஏன்?
இல்ல, உண்மையிலேயே அன்வர் ராஜா அவர்கள் எனது பழைய நண்பர். புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர். அவர் அம்மா அவர்களின் தீவிர விசுவாசியாக இருந்தவர். அவர் திமுகவுக்கு போனது ஒரு நண்பரா எனக்கு வருத்தம் அளிக்கும்.
சார், இப்ப திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ஜால்ரா கட்சிகள்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து மற்றவர்கள் பேசுவதை பற்றி அதற்கெல்லாம் நீங்க என்னிட்ட வந்து கேள்வி கேட்டு இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற கூட்டணியில நீங்க ஏதாவது வார்த்தைகளை சொல்லி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த விரும்பினால் உறுதியாக அதற்கு நான் பதில் அளிக்க மாட்டேன்.
இல்ல, ஓபிஎஸ் தனியா வந்து மாநாடு அறி- அறிவிக்கிறாங்க. இது உங்க அவரும் உங்க கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தானே அவரும் இருக்கு.
அதனால ஒரு கட்சி மாநாடு நடத்தினா அவர் யார் யார் அழைக்கிறாருன்னு பாருங்க. அது நீங்க செப்டம்பர் நாலாம் தேதி அவர் யார் யார மாநாட்டுக்கு அழைக்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட இந்த கேள்வியை கேளுங்க.
மயிலாடுதுறை டிஎஸ்பி பெண் உயர் அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் தொடர்ந்து வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளே பேசுறாங்க.
இல்ல, அதை அவர் வந்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அதை பத்தி நம்ம முழுதா தெரிஞ்சுக்காம நான் பதில் சொல்றது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். எடிட்டர் நண்பர் பாலாஜி அவர்களுடைய அறுபதாவது கல்யாணம் இன்னைக்கு, அதுக்காக கலந்து கொள்றதுக்காக.
அதிமுகவோட அம்மா மக்கள்
முன்னேற்ற கழகம் இணைக்கிறதுக்கான பேச்சு இணைக்க போறதா இணைய போறதா வந்து கூட்டணியில கூட்டணியில இணைய போறதா வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி.
இணைக்கிறதா கூட்டணியில யாரோட? அதாவது நான் பல முறை முன்னூத்தி அறுபது டிகிரியில நீங்க கேட்ட கேள்விகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நிலைப்பாடு பற்றி பல முறை சொல்லியிருக்கேன். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உறுதியாக திமுகவை மக்கள் நலன் கருதி அந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக செயல்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்?
ஏன் சந்தேகம் வருதுன்னா, இப்ப அவர் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு, எல்லா கட்சி பேரையும் சொல்றாரு, கூட்டணியில கட்சி பேரை உங்க கட்சி பேரை சொல்றாருன்னா உங்க கட்சிக்காரங்களும் அந்த மீட்டிங்ல கலந்துட்டாங்க. அதனாலதான்
உங்க சந்தேகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நீங்க யார்கிட்ட அந்த கேள்வியை கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும். உங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே எந்த கூட்டணியில் இருக்கேன். இருபத்தி நாலு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இதே இடத்துல இருந்து தான் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனால்தான் இந்தியாவிற்கும் இந்தியாவின் நலத்தை பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் நல்லதுன்னு சொல்லி அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு சொல்லி இங்கே தான் நான் உங்க முன்னணியில தான் அந்த ஆதரவை தெரிவித்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சென்னையில் அப்பொழுது நண்பர் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தப்ப மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் முன்னாள் மத்திய அமைச்சர் V P Singh V K சிங்கும் வந்திருந்தப்ப நான் இங்கே கூட்டத்துக்கு வந்திருந்ததுனால போக முடியல. அப்பயே நான் சொன்னேன். அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலில் உறுதியாக செயல்பட்டு வருகிறது.
இபிஎஸோட முதற்கட்ட சுற்றுப்பயணம் இதோட முடிவடையுது. இது என்ன, இது எப்படி பாக்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதை பற்றிலாம் நீங்க தான் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் பதில் சொல்லணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் அதை பற்றி பேசுறது நாகரிகமாக இருக்காது.
சார், தாலிக்கு தங்க திட்டத்தோட
அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்க திட்டம். அதை வந்து ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோட இன்னைக்கு தங்கத்தோட விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்கின்ற நேரத்தில் அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தாலிக்கு தங்க திட்டம் கொண்டு வந்தாங்க. அது எல்லாராலும் பாராட்டப்படுகின்ற திட்டம். அது இந்த ஆட்சியில கிடப்புல போட்டாங்க. அது உறுதியாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு உறுதியாக அதை செயல்படுத்தும். தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது, சந்தி சீர்கிறதுங்கிறது தொடர்ந்து எல்லாருக்கும் தெரியும். பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய துறையே இன்றைக்கு விசாரணை என்ற பெயரில் கொலைகள்லாம் நடைபெறுகிறது. திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுங்கிறது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதையெல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து இதெல்லாம் சரி செய்யப்படும்.
நீங்க கூட்டணி ஆட்சி சொல்றீங்க, பிஜேபி அதான் சொன்னாங்க. ஆனா வந்து இப்ப கூட்டணி அரசுல பங்கு தர நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு.
நாங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும். திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தி எங்களது கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னா பங்கு பெற அனைத்து கட்சிகளும் அதுல ஆட்சியில அதிகாரத்துல பங்கு பெற ஒரு நிலைமை இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள்.
கும்மிடிப்பூண்டியில சிறுமி சிறுமி பாலியல் விவகாரத்தோட இன்ன வரைக்கும் குற்றவாளிகள்
காவல்துறை மும்முரமாக செயல்பட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும்.
பிரதமர்
நீங்க திருப்பி திருப்பி சொல்றீங்க கூட்டணி மந்திரி சபை அப்படின்னு. ஆனா அது அதிமுக தரப்பு அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எடப்பாடி
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணினாலே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மத்தியில மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமர் ஆனப்ப அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரி சபை அமைத்தார்கள். அதேதான் தமிழ்நாட்டிலையும் கூட்டணி மந்திரி சபை உருவாகும். இதைதான் இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லி வர்றார்.
முதல்வரா யாரு சார் இருப்பா?
இந்த கேள்வியை திரு அமித்ஷா அவர்கள்ட்ட கேட்கறதா சரியா?
இல்ல, பிரதமர் மோடி எதுவும் நீங்க சந்திக்க திட்டம் இருக்கா? இரண்டு நாள் சுற்றுப்பயணம் இங்க திருச்சி எதுவும் தமிழ்நாடு இது கேட்டிருக்கீங்களா?
இல்ல இல்ல நான் ஒண்ணும் இல்ல அது மாதிரி நான் ஒன்னும் அனுமதி எல்லாம் கேட்கல.
சார், உங்களுடன் ஸ்டாலின் அது மாதிரி சொல்லி ஒருங்கிணைப்போம் ஒன்றிணைவோம் தமிழ்நாடுன்னா சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக. மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லி அதுக்கான ஃபார்ம்லாம் வாங்கியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அவர் சொல்றதுக்கு காரணமே மக்கள் அவர்களோட திமுகவோட இல்ல ஸ்டாலினோட இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அவர்கள் இது போல பேசி வருகிறார்கள். உண்மையில் திமுக அச்சத்தில் இருக்கு. எங்களது கூட்டணி பலப்படுவதை பார்த்து அச்சத்தில் இருக்கு. உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும்.
இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் விடுபடலாம்.
இல்ல, மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுல நாற்பது சதவீதம் பேருக்கு தான் சென்றடையுதுங்கிறது தான் மக்களுடைய எங்க போனாலும் சொல்றாங்க. தேர்தல் வர்றதுனால அதுல இன்னும் அதிகப்படுத்தலாம்னு பார்ப்பாங்க. ஆனா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்துக்கு. ஆனா இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி உயர்வு, நீங்க பாத்தீங்களா, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் பொருட்கள் விலை உயர்வு, இது போல பல விலைவாசி உயர்வுனால இந்த ஆட்சியால விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாததுனால ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ரூபாய் இந்த அரசாங்கம் கூட கொடுத்தாதான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கே இம்பாக்ட் இருக்கு.
ஓபிஎஸ் தனியா
கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு. எங்க கூட்டணி கூட்டணி உறுதியாக பலப்படும். உறுதியாக திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம்.
ஓ-
தலைவர் வந்து மற்ற கட்சிகள் எல்லாருக்கும் நிராகரிச்சிருக்காங்க.
நீங்க எங்களுக்காக இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப கேட்கிறீங்களே தவிர இந்த ஆட்சியை பத்தி, இந்த மக்கள் விரோத ஆட்சி, இங்க போதை மருந்து கலாச்சாரம், நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கூட பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது. யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க, ஆனா கூலிப்படைகள் தான் உருவாக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்தால தான் கொலைகள். நீங்க சொன்னீங்க, இப்ப கூட நண்பர் கேட்டார், அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல போதை மருந்து புழக்கம் தான் அதிக காரணமாக இருக்கு. யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்ற குழந்தையிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க. இது போன்ற ஒரு இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லாம் செல்ற இடங்கள்லாம் எங்கிட்ட சொல்றாங்க. இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதை டைவர்ட் பண்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்கறது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
இல்ல, இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா இருநூத்தி பத்து இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம் திமுக சொல்றாங்க.
இருநூத்தி பத்து இடங்கள்ல உறுதியாக திமுக கூட்டணி தோற்க போகுது. அதுதான் திரு சண்முகம் அவர்கள் பேசுறப்பே தெரியுது. என்ன சொன்னாரு கம்யூனிஸ்ட் தலைவர், சிபிஎம் தலைவர்? தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம மக்களை நாம் சந்திக்க முடியாதுன்னு சொல்றாரு.
தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருக்கு சார் தமிழ்நாட்டுல, ரெண்டாவது இடத்துல இருக்கு. தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்கு இந்தியாவிலேயே. ஆனா ஒரு பக்கம் வருமானம் அதிகரிச்சாலும் அந்த அடகு விலைங்கிறது ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. அதை நீங்க எப்படி
இல்ல, தனிநபர் வருமானம் அதிகரித்ததுக்கு இது தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் காரணம் கிடையாது. அது இந்தியாவில் நடைபெறுகின்ற ஒரு மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிமுகமானதுனால தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் அதிகரித்து வருகிறது. இந்த ஆட்சியில என்ன வெளிநாட்டில இருந்து முதலீடு கொண்டு வந்தாங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு, என்ன அதுல அதனால பலன் கிடைச்சிருக்கு, இன்றைக்கு வேலை வாய்ப்பை என்ன உருவாக்கியிருக்காங்க, அரசு ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கல, எவ்வளவு அரசு பணிகள் காலியா இருக்கு, அதெல்லாம் பள்ளிகள்லையும் ஆசிரியர் பணியிடங்கள்லாம் காலியா இருக்கு, அதையெல்லாம் நிரப்புவதற்கு எந்த முயற்சியும் இல்லை. ஒரு குடும்பம் மாத்திரம் இந்த ஆட்சியில செழிப்பா இருக்கு. அதான் உண்மை. இல்ல, உண்மையிலேயே அன்வர் ராஜா அவர்கள் எனது பழைய நண்பர். புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர். அவர் அம்மா அவர்களின் தீவிர விசுவாசியாக இருந்தவர். அவர் திமுகவுக்கு போனது ஒரு நண்பரா எனக்கு வருத்தம் அளிக்கும்.
சார், இப்ப திமுக